முகவூர் சுயம்பு மாரியம்மன் தல வரலாறும் கோயிலின் தனிச்சிறப்பும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அப்பத்தா, ஆத்தா, பாட்டி, பாட்டையா என்றும், மகுடாட்டம், வில்லிசை, தெருக்கூத்து, கரகாட்டம் என்றும், ராஜா ராணியாட்டம், மேடை நாடகம் என்றும் பக்தி மார்க்கத்தின் பல நிலைகளையும் செவி வழியாக கேட்டு கேட்டு காலத்தின் ஓட்டத்தில் கால் பதித்தோம். பக்தி நெறி கதைகளையும் தர்ம நீதி கதைகளையும் பழக்கமான வழக்கத்தில் கொண்டு வந்தோம். பாரம்பரியம், பண்பாடு, ஒழுக்கம் என்று உயர்வான வாழ்வை கற்று வந்தோம். அதன்படி அடியேன் கேள்விப்பட்ட தகவல்களை MS Mugavur YouTube channel மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மூவேழு உலகங்களின் பாதாளம் ஆளும் பட்டத்தரசியாக நாகங்கள் வாழும் உலகமாக நாகலோகத்தில் கரு நாகமாக பிறப்பெடுத்து வாழ்ந்த அன்னை ஆதிபராசக்தியின் மாற்றுருவான மறு அவதாரமான கருநாகத்தாள் பற்றிதான் காண இருக்கிறோம். பாதாள லோகத்தில் நாகங்கள் வாழும் உலகத்தில் நாகக்கன்னி நாகராஜாவின் புதல்வியாக கரு நாகமாக பிறந்தவள் நாகாத்தாள். சிவபெருமானிடம் வேண்டுகிறாள். என்னை கருப்பு அருவெருப்பு என்று உருவக்கேலி செய்யும் மானிடருக்கு என்னை கண்டால் பயம் வர வேண்டும், அதற்கு நீங்கள் வரம் தர வேண்டும் என்றாள். கருநாகமாக பிறப்பெடுத்த பார்வதியானவள் சிவபெருமானிடம் இவ்வாறு வேண்டுகிறாள். ஐயன் பரமசிவம் உன்னை கண்டால் படையே நடுங்கும், வரம் தந்தேன் பெறுவாய் என்றார். பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்று சொன்னாலும் பாம்பை கண்டவுடன் கம்பெடுத்து அடித்து விரட்டும் பழக்கமே அதிகம் என்றும் இன்றும் உள்ளது. தொல்லை தராத என்னையும் விரட்டி விரட்டி வந்து அடித்து கொள்ளும் மானிட ஜீவருக்கு நான் என்ன தீங்கு இழைத்தேன் என்று மறுபடியும் கேள்வி கேட்டாள் அன்னை ஆதிபராசக்தியான நாகத்தலாக பிறப்படுத்த கருநாகாத்தாள். அப்பன் பரமசிவனோ சொன்னார், தேவி பார்வதி, அவரவர் முன்வினை பயனே தற்போதைய வாழ்வாகும். இதில் நீயும் நானும் விதிவிலக்கல்ல. நாகராஜா நாகக்கண்ணிக்கு பிள்ளையாக நீ பிறந்து விட்டாய். அதனால் நீ தேவி என்பதை மறந்துவிடு. நாகம் என்பதை எப்போதும் நினைவில் கொள் என்றார்.
மேலும் அவன் அவன் வினை என்ன என்பதை அறியாத மனிதர்கள் நாகத்தை கண்டதும் நட்போடு பழக முடியுமா? ஒரு விஷம் கக்கும் உயிரினத்தை உறவாட முடியுமா? அது நம்மை தீண்டுமா, அடுத்தவரை தீண்டுமா என்பதான எண்ணமே மேலோங்கும். அது மட்டுமின்றி நாகம் என்னும் பாம்பு இனம் எந்த வகையிலும் நட்பாக பழக முடியாத, மானிடருக்கு உறவாக முடியாத, உதவ முடியாத இனம்தானே நாக இனம். சிந்திப்பாய் தேவி, இது இயல்பான ஒன்றுதானே, இதை எப்படி மாற்ற முடியும் என்கிறார் சிவபெருமான். இதனை மாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள் பார்வதி. விஷ முத்துக்களை நீ பெற வேண்டும், உன்னோடு மூச்சு காற்றும் விஷமாக வேண்டும், உனது கோபம் என்னும் வெப்பத்தனலினால் இதனை நீ செய்தாக வேண்டும், இதை நீ பெற தவம் இயற்ற வேண்டும் என்றார் சிவபெருமான். கருநாகமாக பிறந்த பார்வதி தேவியானவள் கடும் கோபத்தால் கடும் தவம் செய்ய தயாரானாள். மானிடருக்கு மரண பயம் காட்டுவேன் என்று தவம் செய்தாள். தவத்தின் காலங்கள் அதிகமாக அதிகமாக அவளின் வெப்பம் அதிகமானது. சினத்தின் அதிர்வுகளில் 1000 தலைகள் பிறந்தன. தலைக்கு ஒரு முத்து வீதம் 1000 முத்துக்களை வரமாக பெற்றாள் கரு நாகமான பார்வதி தேவி. 1000 முத்துக்களை ஐயனான சிவபெருமானிடம் வரமாக பெற்றவள் 1000 கண்ணுடையவள் என்று பெயர் நாமத்தையும் பெற்றாள். அக்கினியின் தீப்பொறிகள் சிதறி துடித்து எரிவது போல கருநாகத்தின் சினமது இருந்தது. வரமாக பெற்ற முத்துக்களை விஷமாக மாற்ற எண்ணினாள். முத்துக்களை சோதித்து பார்க்க அந்த சொக்கநாதனிடமே வேண்டினாள். முத்து போட்டு விளையாடினாள். சிவபெருமானோ, பசிதீர்த்து படியளக்கும் நான் விஷம் கொடுத்து வாழ்வளிக்கும் வரம் கொடுத்து விட்டேனே என்று வருந்தினார். தாங்கதம்மா என் பிள்ளைகள், அதனால் என் தலையிலே போடு என்றார். சிவபெருமானின் தலையில் முத்துக்களை போட்டுவிட்டாள் 1000 கண்ணுடையாள். வெப்பத்தினால் உருவாகும் பொடுகாக ஈராக பேனாக மாறியது உஷ்ணம்.
தலை முடியெல்லாம் சடைமுடியானது. சீக்கு வந்தது. பஞ்சாட்சர நாதனோ பிச்சைக்கார சடைமுடிநாதனாக சித்தனாக பிரம்ம எண்ணத்தை துளைத்த பித்தனாக மாறினார் பரமேஸ்வரன். கடுங்கோபக்காரியாக கருத்த காளியாக நாகத்தாள் உருவெடுத்து நின்றாள். மிக மிக உக்கிரமாக நின்றாள். தன்னை மதிக்காத மானிட இனம் அழியவே ஆங்காரியாக அகோரியாக நின்றாள் கரு நாகாத்தாள். இப்போது பார்வதி தேவிக்கு சுய நினைவு வந்தது போல நாகக்கன்னி நாகராஜாவுக்கு சிறந்த சிவபக்தர்கள் என்று கருதி கிடைக்காத பிள்ளை வரத்தை கொடுக்கவே நான் பிறந்தேன். ஆனால் இப்போதோ என் வாழ்விலே இடையூறு வந்துவிட்டதே. இறைவனான என் கணவனும் சிறைப்பட்ட பூச்சியாக சித்திரவதைக்கு ஆளாகி விட்டாரே என்று துடிக்கிறாள். உடலில் உஷ்ணம் தாங்காமல் உளறுகிறாரே சிவபெருமான் என்று மனம் புலம்பினாள் பார்வதியானவள். தனது அண்ணனாம் கண்ணனே இதற்கு தீர்வு தர வேண்டும் என்று தேடினாள். மனம் உருகி வேண்டினாள். அண்ணா, எனது அருமை கண்ணா, எனக்கு உதவ உடனடியாக வரவேண்டும் என்று வேண்டினாள். தங்கையின் நிலை கண்டு உதவ ஓடி வந்தார் அந்த உலகமளந்த பெருமான். விதியை மாற்றும் வித்தைக்காரனான விளையாட்டு கண்ணன், என்ன ஆயிற்று என் உடன்பிறப்பே, என்ன ஆயிற்று, எதற்காக இந்த அவசரம் ஆர்ப்பாட்டம் என்று வினவினார். அண்ணா, என் கணவரை காப்பாற்றுவாயாக. கருத்த நாகக்காரி கிடைத்த வரத்தினால் அவளை தற்காத்து கொள்ள எனது கணவரை சோதித்து முத்து போட்டுவிட்டு சென்று விட்டாள். அண்ணா, அண்ணா, எனது வேதனையை குறைப்பாயா? நாகாத்தாள் பெற்ற வரத்தின் வெப்பத்தினை தணிப்பாயா? அவளின் சினம் அறுத்து கடுந்தவ வரத்தை பறிப்பாயா என்று முறையிடுகிறாள் முகுந்தனிடம். சிவனுக்கே இந்த நிலை என்றால் எளிய உயிர்கள் தாங்குமா? எடுத்துரைப்பாய் அண்ணா, அவளை ஏதாவது செய்வாய் அண்ணா என்றாள் அன்னை பார்வதி. சிவனை கண்ட பெருமானோ இதமான இளநீர் எடுத்து கொடுத்து குளிர்ந்த இலை விரித்து கொடுத்து புறப்பட்டார் கருநாகாத்தலை தேடி. எத்திசை சென்றாள் என்றார். தெற்கிருந்து வடக்காக என்றாள் பார்வதி தேவி.
கடுங்கோபக்காரி, கருத்த அழகுக்காரி, ஆயிரம் கண்கொண்ட தேவி, வடக்கு முகம் போறவளே வடக்கத்தி வடகாசி, வடக்கு வாசல் செல்பவளே வடக்குவா செல்லியே, என் குரல் கேளாயோ என் முகம் பாராயோ என்று அழைத்தவாறே பின்தொடர்ந்தார் கண்ணபிரான். வடக்கு திசை நோக்கி வாட்டமாக காட்டமாக நாகத்தின் ஓட்டமாக சென்றாள் நாகாத்தாள். கோபாலன் கோவிந்தன் குழந்தை கண்ணனவன் குரல் கேட்டு திரும்புகிறாள் மாறி. கண்ணனை பார்க்கிறாள் திசை மாறி, கோபம் மாறி தன் நிலை மாறி கடுங்கோபத்தால் கண்களை உருட்டியவள் வரமாக 1000 முத்துக்களை பெற்றவள் மனமாறி அந்த மாதவனை பார்க்கிறாள். மாறியது சினமோ இனமோ உருவமோ உள்ளமோ கருத்த நிறமும் சிவந்த கோபமும் மாறியதால் நீ மாறி மாறி தாயி என்றார் கண்ணன். கண்ணன் வாசிக்கும் குழலோசையே உயிர்களை வசீகரிக்கும் போது, வசியம் செய்திடும் போது கண்ணனான குரல் கேட்டு கடுங்கோபம் தணியாதா என்ன? மாதவன் மாயவித்தக்காரன், மனவசியம் செய்திடும் மகா நேத்திரக்காரன் மேலும் அவளிடம் பேசலானார். என்ன மாறி இப்படி உன்னை பின்தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே வாரேன், நீ கேட்காம போறியே, அப்படி என்ன அவசரமோ? இந்த அடர்ந்த வனக்காட்டு பகுதியில் தனித்து போறியே, எந்த தேசம் நீ போற என்று கேட்டார் கோபால கண்ணன். கவனியுங்கள் பொதுமக்களே, பக்தர்களே, பார்வதி தேவியானவள் கருநாகமானாள் நாகராஜா நாகக்கன்னிக்கு. தன்னை காத்திடும் வரம் பெற்று 1000 முத்துக்களை பெற்று 1000 கண்ணுடையாள் ஆனாள். வடக்கு திசை நோக்கி வந்ததால் வடகாசி வடக்குவா செல்லி வடக்கத்தி என்று ஆனாள். சினம் கொண்ட தேவியானவள் கண்ணனின் இதமான குரல் கேட்டு மனம் மாறியதால் மாரியானாள், மாரித்தாயி ஆனாள். இப்போது நமது முகவூரின் மாரியம்மன் ஆலயத்தை தரிசிக்கும் எண்ணத்தை உங்களது மன ஓட்டத்தில் கொண்டு வாருங்கள். பத்ரகாளி வடகாசி மாரியம்மன் என்று பத்ரகாளி பார்வதி தேவி, கருத்த நாகக்காரி கடுங்கோபக்காரி காளியம்மாள் தேவி வடகாசி மாரியம்மன் என்று கொலுவிருக்கும் நம்ம ஊரு ஆலயம் எப்பேற்பட்ட புனிதமான புண்ணிய தலம் என்பதை நாம் அறிவோமாக. ஓம் சக்தி.
பார்வதியின் அவதார நிலைகளை ஆலயமாக உருவாக்கிய நமது முன்னோர்கள் முகவூரில் பிறந்த முனிவர்களா, முக்கண்ணனின் பக்தர்களா, மகான்களா, மகாவிஷ்ணுவின் பிள்ளைகளா? மெய்யறிவு காண்போம், இறையருள் பெறுவோம். அம்மன் பெற்ற 1000 முத்துக்களின் வெப்பத்தையும் வேதனையும் குறைக்க அந்த அனந்த சயனன் ஆனந்த கிருஷ்ணன் என்ன என்ன வேலைகள் செய்கிறார் பாருங்கள். புன்னை மர காட்டுக்குள் சர சரவென சார நாகமென செல்லும் செல்லியம்மன் வடக்கத்தி வடபத்திரகாளி வனபத்திரகாளி நாகாத்தாளை தடுத்து அவளிடம் உள்ள 1000 முத்துக்களை வறுத்து எடுக்க எண்ணம் கொண்டார் வாசுதேவன். காரணம், ஓர் விதையின் வீரியம் பச்சையாக இருந்தால் துடிப்போடும் எழுச்சியோடும் இருக்கும். அதுவே வறுத்த பயிரானால் வீரியம் குறையும், பொக்கு பயிராகும், முளைக்காது விதையும். எனவே அம்மனிடம் உள்ள 1000 முத்துக்களை வாங்கி வறுக்க வேண்டும் என்று வாசுதேவ கண்ணன் அந்த புன்னைவனத்தில் பின்தொடர்கிறார் நாகாத்தாளை. லீலைகளையும் மாயைகளையும் புரியும் அந்த மாதவனான கிருஷ்ணன் கண்ணன் பஞ்சபூதங்களையும் தன்னோடு துணைக்கு அழைத்துக் கொள்கிறார். வாயு தேவனை அழைக்கிறார். வாயு தேவனே, இதமான குளிர்ச்சி கலந்த காற்றாக வருவாய். வருண தேவனே, மேக கூட்டமாக மேக மூட்டமாக வருவாய். அக்னி தேவனே, எரியும் நெருப்பாக வருவாய். ஆகாய அண்டவெளியே, கொட்டாரமாக கூடாரமாக வருவாய். நிலத்தின் வெப்பத்தை குறைத்து இரவின் குளிர்ச்சி காண நிலமகளே அருள் புரிவாய் என்று பஞ்சபூதங்களையும் பக்கத் துணையாக அழைக்கிறார் பாண்டுரங்க கிருஷ்ணன். விரைவாக நடந்த கரு நாகத்தேவிக்கு இதமான காற்றும் குளிர்ந்த நிலமும் மேக நிழலும் கண்ணில் உறக்கம் வரச் செய்தது. நடையின் வேகம் தளர்ந்தது. ஒரு மரத்தடி நிழலில் ஓய்வெடுக்க எண்ணினாள். ஆனால் சிவனிடம் பெற்ற வரமான 1000 முத்துக்களை மடியில் ஒளித்து கொண்டாள். சிறிது நேரமாக முத்துக்களை சேலையின் தலைப்பில் கட்டி தலையணையாக சும்மாடாக சுட்டிக்கொண்டு மரத்தின் நிழலில் முத்துக்களை இறுக பற்றி கட்டிக்கொண்டு படுத்து கொண்டாள் கருநாகாத்தாள்.
ஆனாலும் ஒரு சந்தேகம் வந்தது அவளுக்கு. பக்கம் இருப்பதோ பாண்டுரங்கன் பரந்தாமன். இவர் ஏதும் லீலைகள் செய்து நம்மை ஏமாற்றி விடுவாரோ என்று பயந்தாள். பரமாத்மா பாண்டுரங்கா, என்னை ஏமாற்றி விடாதே. என்னை ஏளனம் செய்தவரை, என்னை எனது உருவத்தை அருவருக்கும் எண்ணத்தோடு உள்ள நபர்களை மட்டுமே நான் முத்து போட்டு விளையாடுவேன். யாரையும் தேவையில்லாமல் தொல்லை தர மாட்டேன் என்றாள் அம்மன். தாமரை பூ இதழ் அழகன் தாமோதரன் கண்ணனானவன் இதழ் விரியும் மெல்லிய சிரிப்போடு சிரித்தார். நாகாத்தாள் தேவியே, நாராயணன் எப்போதும் எல்லோருக்கும் பொதுவானவன்தான். நீங்கள்தான் என்னை நம்ப வேண்டும் என்றார். அம்மனுக்கு தொட்டில் போட்டு ஆட்டுவது போல இதமான காற்றும் இயற்கையும் கண் தூக்கத்தை அதிகப்படுத்தியது. அன்னை உறங்கினாள். பார்வதி தேவி பரந்தாமனின் தங்கை நிலமகளின் புல்வெளி மணற்தரையில் படுத்து உறங்குகிறாள் கருநாகமாக. கண்ணன் அருகில் அமர்ந்தான். மயில் தோகையின் மெல்லிய தென்றலை ஏவி அம்மனை மெய் மறந்து தூங்கச் செய்தார். அக்னி தேவனோ நெருப்பாக இருக்கச் சொன்னார் அல்லவா? நாகாத்தாள் தன் தலைக்கு தலையணை போல வைத்திருந்த 1000 முத்துக்களையும் எடுத்தார் அந்த முகுந்தன். அம்மனுக்கு தலையணையென தன் தொடையை தந்தார். முத்துக்களை நெருப்பில் போட்டு சுட ஆரம்பித்தார். வறுத்தெடுக்க ஆரம்பித்தார் கண்ணன். வரமாக பெற்ற முத்துக்களின் வீரியம் தாங்காமல் வரம் தந்த சிவனே வாழை இலையிலும் வேப்ப இலையிலும் கிடக்கிறார் என்றால் சாதாரண மக்கள் என்ன செய்ய முடியும்? எனவே முத்துக்களை வறுக்கிறார், வீரியத்தை குறைக்கிறார். ஆனாலும் கரு கருவென கருகி போகும் வாசம் வந்தது. வாசுதேவனோ சூதனம் செய்கிறார். முத்துக்களின் கருகிய வாடையை சுவாசித்த நாகாத்தாள் விழித்து கொண்டாள், பதறினாள். மாதவன் மாயக்காரன்தான் தன்னை தூங்கச் செய்து தன் தவத்தின் வரத்தையும் பாழாக்கிவிட்டான் என்று கோபமாக கோபத்தின் அனலாக எழுந்து நின்றாள். 10 தலை நாகம் படமெடுத்து ஆடுவது போல எழும்பி நின்றாள் கருநாகாத்தாள். என்னை ஏமாற்றி விட்டாய் கண்ணா, ஏமாற்றி விட்டாய் என்று அழுது புலம்பி ஆர்ப்பரித்தாள். இனி என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள், என்னை அவமானப்படுத்துவார்கள், என்ன செய்வேன் என்று மறுபடியும் முறையிட்டு அழுகிறாள், ஆர்ப்பரிக்கிறாள் கருநாகத்தாள். பகவான் அம்மனை அமைதிப்படுத்துகிறார். தாயுள்ளம் கொண்ட பெண் தெய்வமாகவே மக்கள் உன்னை கொண்டாடுவார்கள். தேவி கேட்பாயாக, தாயுள்ளம் கொண்ட பெண் தெய்வமாகவே மக்கள் உன்னை கொண்டாடுவார்கள். இந்த கவலைகள் உனக்கு தேவையில்லை. முத்துக்களை எல்லாம் சொத்தையாக்க நான் ஆக்கவில்லை. அதன் வீரியத்தை குறைத்தேனேயன்றி மொத்த முத்துக்களையும் சொத்தையாக நான் மாற்றவில்லை. இந்த நாராயணனை நம்புவாயாக என்றார். மேலும் வருத்த முத்துக்களின் வகைகளை சொல்கிறேன் கேள் தேவி என்றார். அள்ளி போடும் முத்தானால் ஆற்றிலே பள்ளமாகும். சிதறி போடும் முத்தானால் சிறு விலங்குகளின் நோயாகும். எரியும் முத்தானால் எவருக்கும் மரணத்தை கொடுக்கும். ஒத்த முத்தானால் பெருவிரல் சொத்தையாகும். தனித்த முத்தானால் தாவரத்தின் நோயாகும். எண்ணி போட்ட முத்தானால் பாவத்தின் கணக்காகும். சிந்தி போட்ட முத்தானால் புத்தி வரை பாதகமாகும். புத்தியே பாவமாகும். பொக்கு முத்தானால் அக்கு நோய் உருவாகும். பாதி முத்தானால் பருவ பிள்ளையை பாதிக்கும். குறை முத்தானால் குழந்தைகளை பாதிக்கும். வீரியத்தின் முத்தானால் புயலை தான் கொடுக்கும். சக்தியின் முத்தானால் சமுத்திரத்தை பாதிக்கும். வருத்த முத்தானால் வாகனத்தை பாதிக்கும். கருகிய முத்தானால் சுவாசத்தை பாதிக்கும். கோபத்தின் முத்தானால் வையகம் தாங்காது. வருத்த முத்துக்களை மறைத்தே நான் வைத்துவிட்டேன். மன்னிப்பாய், மனம் இறங்குவாய் தேவி. மக்கள் உன்னை வணங்கும் தெய்வமாவாய்.
நோன்பும் விரதமும் உன்னை தேடி வரும். பதநீரும் பானக்கரமும் உனக்கு உணவாகும். வேப்பிலை விரிப்பாகும், பனை ஓலை விசிறியாகும். மனம் இறங்குவாய் தேவி, மனம் இறங்குவாய் என்று அந்த மாதவன் அன்னைக்கு அறிவுறுத்துகிறார். புன்னைவன பெருவனத்திலே இங்கே வந்து உன்னை நான் சந்தித்த இந்த இடமானது பக்தி சூத்திரம் காணும் தலமாகும், தாளாட்டு பக்தியாகும், உன்னை சாந்தப்படுத்தும் வழியாகும். அம்மை போட்டு நீ விளையாடினால் தாளாட்டும் பக்தியாகும், நான் தந்த வரமாகும். மகுடியும் குளவையும் உன் நாதமாகும், கூழும் குருத்து மாவும் உனது விருப்பமாகும். மகிழ்வாய் தேவி, மகிழ்விப்பாய் தேவி, மாறி அன்னையாக மாறி மகிழ்வாய் தேவி, மகிழ்விப்பாய் தேவி என்று கூறி விடைபெற்றார் அந்த வாசுதேவ கண்ணன்.